வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது உண்மையான செல்வம்னா என்னங்கறத பத்தின ஒரு பழமையான பார்வை. வாங்க, இது என்னன்னு விரிவா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த படத்தை பாருங்க. இது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அதாவது பணத்தை இப்படி சேர்த்துக்கிட்டே போறதுதான் வாழ்க்கையோட பெரிய வெற்றி அப்படி நம்மள நிறைய பேர் நினைக்கிறோம் இல்லையா? இதுதான் இப்போதைய உலகத்தின் யதார்த்தம்.
பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல எல்லாருமே பணத்துக்கு பின்னாடி தான் ஓடிட்டு இருக்காங்க. அந்த ஒரு உலகியல் ஆசை தான் எல்லாரையும் இயக்குது.
ஆனா இங்கேதான் ஒரு முக்கியமான விஷயம் வருது. பணம் மட்டுமே எல்லாம் கிடையாது. அகத்தியர்னு ஒரு மாமுனிவர் நமக்கு ஒரு வேற வழிய காட்டுறாரு. அது என்னவா இருக்கும்? வாங்க பாப்போம்.
அவரோட போதனை என்ன சொல்லுதுன்னா, அகத்தியர் ஆசிகள் கிடைப்பது மிக அரிதுன்னு. அப்போ பணத்தை விட ரொம்ப ரொம்ப அரிதான மதிப்புமிக்க ஒண்ணு இருக்குன்னு தெளிவா புரியுது.
அப்ப அகத்தியர்னா யாரு? நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்களுக்காக, அவர் இந்த மரபுல ரொம்ப மதிக்கப்படுற ஒரு சித்தர். அதாவது ஆன்மீகத்துல உச்சத்தை தொட்ட ஒரு ஞானி. அவர்கிட்ட இருந்து வர்றது வெறும் வார்த்தைகள் இல்ல, ஞானமும் அருளும்னு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு.
அவரே சொல்றார் பாருங்க, பணம் வரும் போகும் அப்பனே அப்படின்னு. எவ்வளவு சிம்பிளா ஆனா ஆழமா சொல்லிட்டார் பாருங்க. பணம் இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு போகும்.
சோ இப்போ இந்த ரெண்டையும் ஒப்பிட்டு பார்க்கலாம். ஒரு பக்கம் பணம், அது வரும் போகும், அது ஒரு உலக ஆசை, ஈஸியா கூட கிடைச்சிடலாம். ஆனா இன்னொரு பக்கம் பாருங்க, ஆசிகள், அது நிலையானது, ஒரு ஆன்மீக நிலை. ஆனா கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப அரிது.
அப்போ ஒரு கேள்வி வருது இல்லையா? இந்த ஆசைகள் இவ்வளவு அரிதானது, இவ்வளவு மதிப்பு மிக்கதுன்னா அதை நாம எப்படி சம்பாதிக்கிறது?
அதுக்கு நாம முதல்ல புண்ணியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். புண்ணியம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, பல ஜென்மங்களா நாம செய்யற நல்ல காரியங்கள், மத்தவங்களுக்கு பண்ற சேவைகள் மூலமா நமக்கு சேர்ற ஒருவித ஆன்மீக கிரெடிட் மாதிரி. இந்த புண்ணியம் தான் அந்த ஆசைகளை பெறறதுக்கான அடிப்படை தகுதி. இந்த ஆசைகளை அடையறதுக்கான பாதை அவ்ளோ சுலபம் இல்ல. முதல்ல பல பிறவிகள் எடுக்கணும். ஒவ்வொரு பிறவிலையும் தொடர்ந்து நல்ல விஷயங்களையே செஞ்சு புண்ணியத்தை சேர்க்கணும். இது எல்லாம் சேர்ந்தா மட்டும்தான் அந்த அரிதான ஆசைகளை ஒருத்தரால பெற முடியும். அதனாலதான் இது இவ்ளோ பெரிய விஷயம். இப்போ பாருங்க, நம்ம முன்னாடி ரெண்டு பாதை இருக்கு. ஒன்னு இன்னைக்கு இருக்கு நாளைக்கு போற பணத்துக்கு பின்னாடி ஓடுறது. இன்னொன்னு பல ஜென்மங்கள் எடுத்து சம்பாதிக்க வேண்டிய ஒரு நித்தியமான பரிசு. நம்ம எதை தேர்ந்தெடுக்க போறோம்?
இதோட முக்கியமான சாராம்சம் என்னன்னா, இந்த உலகியல் ஆசைகள் எல்லாம் நம்மளோட உண்மையான அர்த்தமுள்ள இலக்குல இருந்து நம்மள திசை திருப்பிடும். அதனால ரொம்ப கவனமா இருக்கணும்னு இந்த போதனை சொல்லுது.
சரி, இந்த விவாதத்தோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த உலகம் முழுக்க பணம், பொருள், சொத்துன்னு சேர்க்கறதுலே குறியா இருக்கு. இந்த சூழ்நிலையில நீங்க எதை உண்மையான செல்வம்னு நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.